அப்படி சொல்லுவாங்க.
நான் வந்து இங்கே குருபரளி தரப்பு பாலசமுத்திரம் கரும்பு விவசாயம் பண்ணுறேங்க. இந்த கரும்பு வந்து இவங்க வந்து இந்த நுண்ணூட்ட இது கொடுத்துக்கிறாங்க. அது போட்டதுனால பயிர் வந்து மற்ற உரம் you use பண்ணுறத விட இது நல்லா இருக்குது. அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. என்பிகே தான் போ விட்டோம், பயிர் நல்லா இருக்குது.
என்பிஏ கொடுத்துருக்கீங்க, ஷெட்டு கொடுத்துருக்கீங்க, நெட்சர்ப் நிறுவனத்துலேருந்து ஃபஸ்ட் டைமாக பயன்படுத்துறீங்களா?
ஆமாம்,
நீங்கள் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெகுலராக கரும்பு மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கீங்க, ரசாயனத்தில் பண்ணிகிட்ருக்கீங்க.
பண்ணிகிட்ருக்குறோம். ஆமாம் ஆமாம்,
இந்த வருஷம் நீங்கள் வந்து இப்போ பயோஃபீட் கொடுத்ததுனால உங்களுக்கு கரும்புடைய இப்போ இனிஷியல் ஸ்டேஜ் தான், ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு எப்படி இருக்குது மாற்றம்?
ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதாவது இது வந்து ரசாயனம் கொடுக்குறத விட இதில் வந்து பயிர் தூரு நல்லா இருக்குது. பயிர் வந்து கலர் வந்து நல்லா பச்சை பச்சையாக நல்லா இருக்குது.
கரெக்டாக தான் இருக்குது.
அதில் ஒன்றும் பிரச்சனை, திருப்தி தான்.
ஓகே, நான் உங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
அதில்
ஓகே ஓகே. இந்த ஒரு வருஷம் அந்த இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் எங்களுக்காக ஒரு ஒரு ஏக்கரா மட்டும் கரெக்டாக கொடுத்துருவீங்க.
ஒன்றரை ஏக்கரா கொடுத்துருக்குறேன் கொடுத்துருக்குறேன்.
க ஒன்றரை ஏக்கரா கொடுத்துருவீங்க. ஓகே, ரொம்ப சிறந்ததுங்க, நன்றி.
ஆ ஆ.
இது வந்து பயன்படுத்திய கரும்பினுடைய தூர். இன்னும் பார் போடலை, பார் போட போகிறாரு ஆக்சுவலி.